சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருதை பெற்ற ms Bhaskar அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
சார், தற்போது உங்களுக்கு இந்த சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருது கிடைச்சிருக்கு, தேசிய விருது. இதை எப்படி பாக்குறீங்க? முதலில் Jaya Plus சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த விருதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களோட வார்த்தைகள்.
எல்லா புகழும் இறைவனுக்கேம்மா. இந்த விருது எனக்கு கிடைப்பதற்கு எனக்கு இந்த வேடத்தை கொடுத்த என்னுடைய அன்பு மகன் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் அதனுடைய தயாரிப்பாளர் சினீஷ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். மேலும் மேலும் இந்த மாதிரி இந்த விருது கிடைத்தது, ரைட், இனிமேலும் நீ வந்து நல்ல கேரக்டர்ல கான்சென்ட்ரேட் பண்ணி நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த ஒரு விருதா நான் வந்து நினைச்சுக்கிறேன்.
சார், தொடர்ந்து இந்த படத்துல நடிச்ச உங்களுடைய அனுபவம் பத்தி சொல்லுங்க சார்.
படத்தில் நடிச்சதே ஒரு மிக சிறப்பான அனுபவம் தாம்மா. இதுக்கு முன்னாடியே வந்து படத்தில் நடிப்பதற்கு முன்னாடியே இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வந்து அன்றாட வாழ்க்கையில அனுபவமா இருக்கு இல்லையா? அதைத்தான் நான் அந்த இடத்துல வந்து ஒரு அந்த ஈகோவை தான் நான் வந்து இப்படி இருந்தாலும் ஒருத்தன் இப்படித்தான் பண்ணுவான் அப்படிங்கிறது தான் நான் வந்து வெளிப்படுத்திக்கிட்டேன்.
இது போல உங்க லைஃப்ல உள்ள நீங்க நடிச்ச படத்து மூலமா வேற ஏதேனும் உங்களுக்கு விருதுகள்லாம் கிடைச்சிருக்கா? இந்த விருதை நீங்க ஸ்பெஷலா எப்படி பாக்குறீங்க சார்?
இது சந்தோஷமா இருக்குமா, அவ்வளவுதான். நான் வந்து எனக்கு அதாவது அதற்கெல்லாம் வந்து நாம் வந்து இன்னும் கடுமையா உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தாமா வருது.
சார், இணைப்பில் வந்து உங்களோட இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.